Bigg Boss வீட்டில் பன்னிரெண்டாவது வாரங்க. இன்னைக்கு சேதண்ண வர போறாரு. அவர் வந்து இன்னைக்கு யாரையும் எதுவும் சொல்ல மாட்டார். ஏன்னா எல்லாருமே நெகிழ்ச்சி மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க இல்லையா? அதில் அவரும் உடன்பட்டு அவருடைய அனுபவங்களை ஷேர் பண்ணார். கமல்ஜி அப்படிலாம் ஷேர் பண்ணுவார், இவர் என்ன ஷேர் பண்ணுறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் டபுள் எவிக்ஷனுங்க. யார் அந்த இருவர்? ஏழு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. இதுல வந்து Jacqueline safe, Ranav safe, Pavithra safe. அடுத்து மஞ்சரிக்கு அன்அஃபிஷியலில் நிறைய வாக்குகள் விழுந்திருக்கு. இப்போ மஞ்சரி அப்போ சேஃப். விஷால், அன்ஷிதா அண்டு ஜெஃப்ரி, இல்லை விஷால், அன்ஷிதா, ஜெஃப்ரி, மஞ்சரி, இவங்க நாலு பேருக்குள்ள ஒரு கடும் போராட்டம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு தகவல் வந்திருக்கு. இதில் நல்ல பிளேயர்ஸ் தான். யார் இருக்க போறாங்க, யார் போக போறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வாரம் முடிவு பண்ணியிருக்காங்க, மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்கங்க. ஏன்னா அன்அஃபிஷியலில் நம்ம என்னதான் பேசினாலும் அஃபிஷியல் ஓட்டிங் மட்டுமே கவுண்டில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன மாதிரியான ஒரு நிலவரம். இப்போ அன்ஷிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பாசமான பெண்மணியாக தான் இருந்தாங்க. அந்த விஷால் இவங்களுக்கு பயாஸ்டு செஞ்சுட்டார் அப்படிங்கிறது விஷாலுக்கு நெகட்டிவாக போச்சோ இல்லையோ, இவங்களுக்கு பாவம் நெகட்டிவாக மாறிச்சு. ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த கேமுக்காக அவர் நல்லா பாடுவார். அது தவிர்த்து வேற பெரிய அளவு பண்ணாரான்னா ரெண்டு மூணு ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா பண்ணியிருக்கார். விஷால் ஓவரால் ஏதோ பண்ணியிருக்கார். என்ன நடக்க போகுது? செம்மையான எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குல்ல. இந்த மூவரில் இருவர் போக போகிறாங்க. இருவர் போனால் கூட இன்னும் பத்து பேர் இருக்காங்க. டிக்கெட் ஃபினாலே ஆடுறதுக்கே பத்து பேர் இருக்காங்க. போன சீசனில் ஒம்பது பேர் இருந்தாங்க. அதில் ரெண்டு பேருக்கு விளையாடக்கூடாதுன்னு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. இந்த முறை பத்து பேர் ஆடுவாங்களா இல்லை அங்கேயே ட்விஸ்ட் இருக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு பேர் யார் வெளியேறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல எங்கிட்ட ஷேர் பண்ணுங்க. பத்து பேர் டிக்கெட் ஃபினாலே விளையாண்டா நல்லா இருக்குமா? நல்லா தான் இருக்கும்.